ஹலோ வணக்கம், நான் உங்கள் செப் சபுலன். இன்னைக்கு நம்ம ஒரு ஆர்டர் நம்ம யூனிட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நூற்றம்பது பேருக்கு சாப்பாடு, ஆர்டினரி சாப்பாடு. இந்த இடத்துல இருந்து நூற்றம்பது பேருக்கு நம்ம பருப்பு ரசம், பருப்பு தண்ணி சேர்க்குறோம் வந்து கல்யாண ஸ்டைலில் பண்ணுறோம். நம்ம வீடுகளை பண்ணுறப்ப அந்த மாதிரி நம்ம சேர்க்க மாட்டோம், அதுக்காண்டி ரிஸ்க் எடுக்க மாட்டோம். கடைசியில் கொஞ்சம் தேங்காய் தண்ணியெல்லாம் சேர்த்து ரொம்ப ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். ரசத்துலேயே நம்ம வந்து அஞ்சு பேருலேருந்து ரெண்டாயிரம் பேர் பண்ணுற மாதிரி எல்லாம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இது நூற்றம்பது பேர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு, இல்லை வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் எனக்கு சொந்தமாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்தாச்சுன்னா செய்து பார்க்க வசதியாக இருக்கும். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ வந்து எந்தெந்த அளவில் சேர்க்குறேன், எது எது எப்போ எப்போ சேர்க்கணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். என்னென்ன பொருள் சேர்க்குறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அப்படி நீங்கள் டச் பண்ணி ஆல் அப்படி கொடுத்து செட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வாரத்தில் ரெண்டு புதிய வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு நிறைய ஃபுட்டை பற்றி கற்றுக்க இது வந்து வசதியாக இருக்குது. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு இருக்கிறோம். ஏற்கனவே அடுப்பு ரன்னிங்கில் தான் இருக்குது. இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ அதுக்கு தேவையான ஒரு உருளி அடுப்பில் வச்சு அப்படியே நம்ம ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கடைசி வரை பாருங்கள். அப்படி உருளி அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ இந்த உருளி நல்லா சூடாகிட்டு நூற்றம்பது மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். தேங்காய் எண்ணெய் நல்லா மணமாட்டம் இருக்கும், ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். அதனால இந்த தேங்காய் எண்ணெயில் தான் இந்த ரசம் செய்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ ஒரு பதினஞ்சு கிராம் அளவில் கடுகு தாளிப்பு போடுறேன். கடுகு போட்ட உடனே அப்படியே பொட்டி வருது பாருங்க. இதான் ப்ரொசீஜர். வந்து நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் கடுகு போடணும். கடுகு போட்ட உடனே பொட்டி வரணும். அப்படி ஒரு பத்து போல முழு வத்தல் தாளிப்பு போடுறேன். முழு வத்தல் நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். முழு வத்தல் நல்லா ப்ரௌன் ஆகிட்டு பாருங்க. இந்த டைமில் வந்து பதினஞ்சு கிராம் அளவில் ஜீரகம் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிட்டு அப்படியே வந்து நூற்றம்பது கிராம் பூண்டு, ஒன்றரை கிலோ தக்காளியோட போடுறோம். ஜீரகம் கரிஞ்சு போட போகக்கூடாது. ஜீரகம் போட்ட உடனே வந்து பூண்டு சேர்க்கணும். நூற்றம்பது கிராம் அளவில் பூண்டு சேர்த்து இவ்வளோ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு கரிஞ்சு போகக்கூடாது. அப்படியே ஒன்றரை கிலோ க்யூப் சைஸில் கட்டம் கட்டமாக கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்து ஒரு கால் பிடி கருவேப்பிலை சேர்க்குறேன். கருவேப்பிலை டைரக்ட் ஆயிலில் போட்டாச்சுன்னா அது கருகி போக வாய்ப்பு உண்டு. அதனால இப்போ வந்து ஆயிலும் தெரியுது பாருங்கள். இந்த டைமில் போட்டாச்சுன்னா கருகாது, நமக்கு நல்ல ஒரு மனம் கிடைக்கும். இது நீள பச்சை மிளகு, அதனால என்ன ஒரு நாலு பச்சை மிளகா தான் எடுத்துருக்கிறேன். அப்படியே வந்து ஒரு அஞ்சாறு வந்து வெள்ளை மிளகு இவ்வளோ சேர்த்து கிண்டி விட்றேன். தக்காளி வந்து உடஞ்சி வரணும், ஆனால் வந்து ரொம்ப குழஞ்சி போகக்கூடாது, முழுசாட்டம் இருக்கக்கூடாது. ரசத்துக்குள்ள பக்குவம் தான். ஒரு நூற்றம்பது கிராம் அளவில் கல் உப்பு சேர்க்குறேன். நல்லா கிண்டி விடுறேன். இடையிட கிண்டி விடணும். நம்ம தக்காளியில் உள்ள தண்ணி எல்லாமே சேர்த்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது பாருங்க. தீ சீக்கிரம் அடிபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் வந்து நம்ம இடையிட கிண்டி விடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நூற்றம்பது கிராம் அளவில் புளி எடுத்து நல்லா கரைச்சி கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி அதை லூஸ் பண்ணி நூற்றம்பது நூற்றம்பது கிராம் ஜீரக பொடி, ஐம்பது கிராம் மஞ்சள் பொடி, அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து வத்தல் பொடி, மல்லிப்பொடி, இது ரெண்டும் கொஞ்சம் ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் லைட்டாக போட்டு சொந்தமாக பொடிச்ச ரசப்பொடி நான் அதுக்கு வீடியோ இருக்குது, நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதுவும் நூறு கிராம் போட்டு வச்சுருக்கிறோம். பெருங்காய பொடியும் ஒரு ரஃபாக ஒரு பத்து கிராம் போல் போட்டிருக்கிறோம். அந்த தக்காளி வதங்கி வர டைமில் இந்த மசாலாவை தான் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி மீடியம் தீயில தான் இதை நம்ம வந்து கிண்டி விடணும். அப்போ தான் தக்காளி உள்ளாடி நல்லா சூடு இறங்கி வரும், அது ஈஸியாக உடஞ்சி வரும். இப்போ அந்த தக்காளி பாருங்க, நான் சொன்ன கண்டிஷனில் வதங்கிட்டு தக்காளி இருக்கிறது தெரியுது. அதே டைமில் வந்து நல்லா உடஞ்சி வந்துட்டு குழஞ்சி வந்து ரொம்ப மசி மாதிரி ஆகலை. இந்த கண்டிஷனில் தக்காளி வதங்கி வரணும். இப்போ வந்து ரெடியாக வச்சுருக்கிற வந்து புளி தண்ணியோட சேர்ந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே பாத்திரத்தை வாஷ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். புளி தண்ணியோட வாசனை மாறணும், பச்சை வாசனை, மசாலாவோட வாசனை எல்லாம் மாறணும். அதுக்கப்புறம் பருப்பு தண்ணி, தேங்காய் தண்ணி எல்லாம் சேர்த்து மல்லியில் வெட்டி போட்டு ஃபைனலாக வந்து அதை அப்படி தம் ஆகி வர மாதிரி தான் வரணுமே தவிர கடைசி வரை வந்து ரசம் கொதிக்கக்கூடாது. இப்போ அந்த மசாலா தண்ணி நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்க. இப்போ வந்து ஒரு ஏழு லிட்டர் அளவில் பருப்பு தண்ணியோட போகிறோம். இந்த பருப்பு தண்ணி எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே சாம்பார் நம்ம பண்ணி முடிச்சுட்டோம். சாம்பார் கூட பாருங்கள் இங்கே இருக்குது. உங்களுக்கு டவுட் எதுவும் வேண்டாம். சாம்பார் இப்போ தான் நம்ம அடுப்புலேருந்து இறக்குறோம். இந்த சாம்பார் வந்து நம்ம அஞ்சு கிலோ பருப்பில் பண்ணதுனால சாம்பார் வந்த பருப்பு வெந்து வந்த டைமில் வந்து காய்கள் போடுறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஏழு லிட்டர் அளவில் தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நம்ம கல்யாண ஸ்டைல் அப்படிங்கிற டைமில் தான் நம்ம வந்து நாலு கறி கம்பல்சரி இருக்கும். அதில் வந்து ஒன்று தான் சாம்பாரும் ரசம். அப்போ அந்த சாம்பார்லேருந்து தண்ணி எடுத்து தான் பண்ணியிருக்கிறோம். அப்போ நம்ம அதுக்கு வேண்டிய எக்ஸ்ட்ரா எந்த ரிஸ்க்குமே எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த பருப்பு தண்ணி விடுற டைம் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு திக்னஸையும் டேஸ்ட்டையும் கொடுக்க. இப்போ அந்த ஏழு லிட்டர் தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொதிக்கிறத பாருங்கள். மசாலா தண்ணி இந்த அளவு கொதிச்சு வரணும். அப்படி நூற்றம்பது மில்லி அளவு தேங்காய் தண்ணி சேர்க்குறோம். தேங்காய் நம்ம இதுக்காண்டி அடிக்கலை, நம்ம ஏற்கனவே அவியல் பொரியல்லாம் பண்ண பண்ணுறதுனால அதுக்கு தேங்காய் அடித்து அந்த தேங்காய் தண்ணியை வச்சுட்டு தான் இப்போ இதில் சேர்க்குறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கணும். கொதித்த மசாலா தண்ணி, பருப்பு தண்ணி, இந்த தேங்காய் தண்ணி எல்லாமே வந்து கலந்து வர மாதிரி நல்லா இதே மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டு கொஞ்சம் சூடு ஆவி வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரை சூடானதுக்கப்புறம் மல்லி இலை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி நூற்றம்பது கிராம் போடுறோம். அப்புறமாட்டு டேஸ்ட்டு பார்த்து அது அப்படியே தம்மாகி வந்த உடனே அடுப்புலேருந்து கீழே இறக்கிடணும். கொதிக்கக்கூடாது. நல்லா இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி பர்சன்ட் பக்கத்தில் சூடாகி அந்த ஆவி அப்படியே வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து கொஞ்சம் நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிற மல்லி இலையை சேர்த்துக்கிறேன். சேர்த்து வந்து ஒரு வாட்டி இந்த மாதிரி அப்படி லைட்டாக மி மிக்ஸ் பண்ணி விட்றேன். என்னை ரொம்ப போட்டு கிண்டிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ இந்த ரசம் ரெடி ஆகுது பாருங்க. வந்து எல்லா இடத்துலையுமே அப்படியே பசை வருது. இதுக்கு பிறகு நம்ம தம்மாகி வருதுன்னு அர்த்தம். கொதிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், ஆனால் கொதிக்கக்கூடாது. இதான் ரசத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஆவி எல்லாம் நல்லா அப்படியே எங்கே வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம அடுப்புலேருந்து கீழே இறக்கிடணும். இறக்கி வச்சுட்டு தான் நான் உங்கள்கிட்ட டேஸ்ட் பார்க்க சொல்கிறேன். நான் ஏற்கனவே ரஃபாக பார்த்துட்டு உங்கள்கிட்ட பார்த்து சொல்லலை. ஆனால் அந்த டேஸ்ட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே அடுப்புலேருந்து கீழே இறக்க போகிறோம். அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு பாருங்க, வந்து அப்படியே தம் ஆகி அப்படியே எங்குமா இருக்குது. நான் இப்போ ஒரு வாட்டி அப்படியே கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணி ஒரு கப்பில் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன். அப்படியே சுட சுட இருக்குது, ஆவியை போகுது பாருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம வந்து பூண்டு சேர்த்துருக்குறோம், தக்காளி, அப்புறம் வந்து தேங்காய் தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் கூட இது ஒரு ஐம்பது பர்சன்ட் ஆறி நேரம் ஆக ஆக இது நல்ல ஊறி இதுக்கு எஃபெக்ட் எல்லாம் வெளியே தரும், இன்னும் டேஸ்ட்டு ஜாஸ்தி ஆகும். நான் சூடோட உங்களுக்கு இப்போ வந்து குடிச்சு சொல்கிறேன். வெறும் ரசமே குடித்தா ஒரு கப்பு ஃபுல்லாக குடிக்கலாம் போல இருக்குது. நீங்கள் என்ன டவுட் இருந்தாலும் இதே ப்ரொசீஜர் நீங்கள் செய்து பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நான் வீடியோ சொன்னது போல் இன்னும் நேரம் ஆகும்போது கொஞ்சம் நேரம் கூட ஆடுற டைமில் இன்னும் டேஸ்ட் வந்து ஜாஸ்தி ஆகும். இப்போவே ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. எந்த ஃபுட் ஆர்டர் இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இந்தியாவில் எந்த இடத்துல வந்து செய்து தரக்கு ரெடியாக இருக்கிறோம். இன்டோர் அவுட்டோர் ரெண்டு கேட்டரிங்குமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.